ஏற்ற கலங்கள் எதிர் பொங்கி மீதளிப்ப, ஏற்ற கலங்கள் எதிர் பொங்கி மீதளிப்ப, மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள், மாற்றாதே பால் சொரியும் வள்ளற் பெரும் பசுக்கள், ஆற்ற படைத்தான் மகனே. ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய், ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய், ஊற்றம் உடையாய் பெரியாய் உலகினில், ஊற்றம் உடையாய் பெரியாய் உலகினில், தோற்றமாய் நின்ற சுடரே தோயிலழாய், தோற்றமாய் நின்ற சுடரே தோயிலழாய், மாற்றார் உனக்கு வலி தொலைந்துன் வாசற்கண், மாற்றார் உனக்கு வலி தொலைந்துன் வாசற்கண், ஆற்றாது வந்தும் நடி பணியுமா போலே. ஆற்றாது வந்தும் அடிபணியுமா போலே, ஆற்றாது வந்தும் அடிபணியுமா போலே, போற்றிய வந்தேம் புகழேந்தோரெம்பாவாய், போற்றிய வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய், போற்றிய வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய். ஆ.
ஆ.
திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஒன்று. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெறும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய். மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடி பணியுமா போலே போற்றி யாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். பாலை எல்லா பாத்திரங்களிலும் நாம் வைக்க முடியாது. தூய்மையான பாத்திரமாக இருக்க வேண்டும். பாலுக்கு ஏற்ற அளவோடு வடிவமைக்கப்பட்ட பாத்திரமாக இருக்க வேண்டும். அப்படித்தான் சரணாகதிக்கு உடையவன் நீ மட்டுமே. அது சுடர் போல தெளிவாக தெரிகிறது. எனவே உன்னை நாங்கள் சரணடைந்தோம் என்று காரண காரிய பொருத்தமாக இந்த பாடலை அமைத்திருக்கிறாள் ஆண்டாள். ஏற்ற கலங்கள் என்றால் பொருத்தமான பாத்திரங்கள். பாத்திரம் தூய்மையாக இருந்தால்தான் பால் தூய்மையாக இருக்கும். இல்லை என்றால் அது கெட்டுப்போகும். பாலுக்கேற்ற தூய்மையான பாத்திரங்கள் என்கிற பொருளை அடிப்படையாக வைத்து வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் என்று முன்னரே கூ கூறியிருப்பவள் அவை கொடுக்கும் மிகுந்த பாலுக்கு ஏற்றவாறு பெரிய பெரிய பாத்திரங்களாக வைக்க வேண்டும் என்ற பொருளையும் தந்திருக்கிறாள். ஒவ்வொரு பசுவும் வள்ளல் பசு. அதனால் ஒவ்வொன்றுக்கும் பல பெரிய பாத்திரங்கள் தேவைப்படும். எனவே போதிய பாத்திரங்கள் என்ற பொருளோடும் எடுத்துக்கொள்ளலாம். வள்ளல்கள் எப்படிப்பட்டவர்கள்? யாரை நாம் வள்ளல்கள் என்று சொல்லுகிறோம்? தனக்கென எதையும் வைத்துக் கொள்ளாமல் கேட்பவர்களுக்கு எதை கொடுத்தால் அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், நன்மை தரும் என்று மனதிலே உள்வாங்கி அள்ளி கொடுப்பவர்கள், அவர்கள்தான் வள்ளல்கள். ஆயர்பாடி வள்ளல்களாகிய பசுக்கள் வாரி வழங்கும் வள்ளல்கள் போன்று ஆயர்களுக்கு பாலை அருவியாக சொரிந்து மிகுதியாக கொடுக்கின்றன. தேவர்களுடைய கற்பகத்தரு கூட கேட்டதையெல்லாம் கொடுப்பதுதான். ஆனால் தீயதை கேட்டாலும் கூட கொடுத்துவிடும். ஆனால் இந்த வாரி வழங்கும் வள்ளல் பசுக்கள் அப்படி இல்லை. அதனால்தான் அவை வள்ளல் பெறும் பசுக்கள் என்றால், நீ மேய்க்கும் பசுக்களுக்கே இவ்விதம் வள்ளல் தன்மை இருக்கும்போது உன்னிடமும் அது போன்ற தன்மை இருக்க வேண்டாமா? எங்களுக்கு நீ அருள் செய்ய வேண்டாமா என்று கோபிகைகள் வேண்டுகிறார்கள். மாற்றார் வந்து வணங்குவது போலே என்ற தொடர் வருகிறதில்லையா?
மாற்றார் என்றால் பகைவர்கள். அவர்கள் தங்களுடைய வலி தொலைந்து ஆற்றாது வந்து அடிபணிந்தார்களாம். கோபியர்களோ இறைவனுடைய குணங்களுக்கு தோற்று வந்திருக்கிறார்கள். தன்னால் முடியாது வந்து இறைவனிடம் சரணாகதி அடைவதற்கும் அவனுடைய கல்யாண குணங்களிலே ஈடுபட்டு வெளியேற முடியாமல் வந்து அடிபணிவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது இல்லையா? பகவானை எதிர்த்தவர்கள் போரிட்டு இறந்தால் பிறகு அவர்களுக்கு துன்பமில்லை. குணக்கடலிலே விழுந்த கோபியர்களுக்கு தப்பிக்க வழியே இல்லை. அதனால் அடிபணியுமா போலே என்று இந்த பாடலிலே கூறியிருக்கிறாள்.